Hi hello friends, welcomes to our channel. நாங்கள் போட்டிருக்க matchingdress எப்படி இருக்குது? இது போல் உங்களுக்கு ஸ்டிச் பண்ண ஆசையாக இருந்தால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே கிஃப்டி குட்டிக்கே ட்ரெஸ்ஸு ஸ்டிச் பண்ண வீடியோ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணுறேன், பார்த்து ஸ்டிச் பண்ணுங்கள். இல்லை எனக்கு ஸ்டிச் பண்ண தெரியாது, நான் ஸ்டிச் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட என் நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்பர் வீடியோவில் இருக்குது, பார்த்து தான் வீடியோவை பார்த்தா தான் கிடைக்கும். தென் என்னோடய ட்ரெஸ்ஸு பார்த்திங்கன்னா ஃபீடிங் ட்ரெஸ் மாடலில் தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். லெஹங்காவோட டாப்பு பார்த்திங்கன்னா ஃபீடிங் ட்ரெஸ் மாடலில் ஸ்டிச் பண்ணேன். உங்களுக்கு ஃபீடிங் ட்ரெஸ்ஸாக வேணுன்னா சிப்பு வச்சு தைக்கலாம், இல்லை ஃபீடிங் ட்ரெஸ்ஸாக வேணாம் அப்படிங்கிறவங்க சிப்பு இல்லாமல் கூட ஸ்டிச் பண்ணலாம். நிறைய சிஸ்டர்ஸ் கால் பண்ணுறீங்க, மெசேஜ் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பி எனக்கு. உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக எனக்கு தேவை. எஸ்டர்டே நான் அக்கா வீட்டுக்கு போயிருந்தேன் ஃபங்க்ஷனுக்காக. அங்கே கூட போனப்போ ஒரு சப்ஸ்கிரைபரை பார்த்தேன், ரொம்ப ஹாப்பி. அவங்க வீட்டில் கூட்டிகிட்டு போய் எல்லாருக்கும் என்ன இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. உங்களோட பிளஸ்ஸிங்ஸ் அண்ட் சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவை. இது மாதிரி சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. கிஃப்டி குட்டிக்கு மட்டும்தான் ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணேன். அச்சு பாப்பாவுக்கு ட்ரெஸ் வந்து ஆல்ரெடி இதே கலரில் இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து நான் ட்ரெஸ்ஸை வந்து மெட்டீரியல் எடுத்தேன், ஆனால் அதை வந்து கட் பண்ணல வச்சுருக்கேன். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஸ்கர்ட் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணுறேன். நான் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு எப்படி நான் கட் பண்ணணும்னு சொல்லித்தரேன். நம்ம பேப்பரில் கப்பல் செய்வோம் தெரியுமா, க்ராஸாக மடக்கி அது மாதிரி கிளாத்தை வந்து மடக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்மளோட கிப் சைஸை எடுத்துக்கோங்க. கிப் சைஸு எனக்கு பார்த்திங்கன்னா 38 இருக்குது. நான் 39 1 இன்ச்சு கூட்டி எடுத்திருக்கேன், 39. அப்போது 39 எடுத்திங்கன்னா அந்த டேப்பை வந்து இது மாதிரி நாலாக மடிச்சுக்கோங்க. உங்களுக்கு கரெக்டாக சைஸ் தெரியலைன்னா இது மாதிரி நாலாக மடிச்சுக்கோங்க. இப்போ நாலாக மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு இருக்க அந்த இதை வந்து எடுத்து பாருங்கள். இப்போ பாருங்கள், 9 9.5 இருக்குது, 9.5 இருக்குது. இப்போது அதை கரெக்டாக நம்ம எடுத்து மார்க் பண்ணி வெட்டினா போதும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எண்டில் இருந்து இது மாதிரி எடுங்க. ஃபஸ்ட்டு நான் பிடிச்சிருக்கேன் பாருங்கள், ரைட் சைடு கை எங்கே இருக்குன்னு அது மாதிரி கரெக்டாக பிடிச்சி 9 அண்ட் 9.5 இன்ச்சு கரெக்டாக எடுத்துக்கோங்க. இப்போ அந்த 9.5 இன்ச்சை கரெக்டாக இது மாதிரி 3 இடத்துல இல்லை 4 இடத்துல நீங்கள் இது மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அப்போது அதை நீங்கள் அந்த பாயிண்ட்டை நீங்கள் வரையும் போது கரெக்டாக உங்களுக்கு ஒரு அளவு கிடைக்கும், ரவுண்டு ஷேப் கிடைக்கும். ப்ளீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுற ஸ்கர்ட்டை விட இதுதான் ரொம்ப ஈஸி. நான் பட்டு பாவாடை அந்த கிளாத்தை கூட நான் இப்படி தான் ஸ்டிச் பண்ணேன். இப்போ பாருங்கள், ஒரு ரவுண்டு ஒரு ஷேப் கிடச்சிருக்கு பாருங்கள், ஒரு லைன் கிடச்சிருக்கு அந்த மார்க் பண்ண மார்க்கிங்கில். இப்போ இதை நீங்கள் கட் பண்ணால் போதும். நான் ஆல்ரெடி கட் பண்ணிட்டேன். ஸோ வீடியோவில் நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறதுக்காக இப்படி நான் உங்களுக்கு எடுத்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போது அந்த அளவை கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க.
வச்சதுக்கு அப்புறமா நம்ம அடுத்து லென்த் எடுக்கணும். லென்த்துக்கும் நீங்கள் இதே மெத்தடை தான் ஃபாலோ செய்யணும். இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய லென்த்து பார்த்தீங்கன்னா 38. 38க்கு நான் ஃபஸ்ட்டு வந்து 9.5 எடுத்திருக்கேன். அப்போது அதுக்கு கூட 9.5 நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. 38 ப்ளஸ் 10 போட்டுக்கோங்க, வேணால் 10 போட்டுக்கோங்க. இப்போது அதை அப்போ எத்தனை இன்ச்சு வரும்னா 48. இப்போது அதையும் இதே மாதிரி பாருங்கள். எண்டில் நான் பிடிச்சி வச்சுட்டு இது மாதிரி மார்க் பண்ணி ஒவ்வொரு இடத்துலையும் மார்க் பண்ணுறேன். நம்ம மெத்தட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோலம் போடுறதுக்கு, அத்தை பூ போடுறதுக்கெல்லாம் நம்ம நடு சென்டரில் பாயிண்ட் பண்ணிவிட்டு ரவுண்டில் ஒரு ரவுண்டு போடுறதுக்கு எப்படி வரைவோம், நடுவில் பிடிச்சி வச்சுட்டு தானே வரைவோம். அது மாதிரி தான் ஒரு சைடு பிடிச்சி வச்சுட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இப்போது உங்களுக்கு சைடில் வந்து ஒரு சாட்டன் கிளாத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இடம் வந்து நமக்கு கிளாத்து கண்டிப்பாக பத்தாது. ஸோ அதுக்கு வந்து கரெக்டாக நீங்கள் கிராஸ் பீஸ் எடுத்துக்கோங்க. இனி லெஹங்காவோட டாப்புக்கு நம்ம அளவெடுக்க போகிறோம். இது ஆல்ரெடி நான் ஸ்டிச் பண்ண டாப்பு தான், நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோஸில். இப்போ ஷோல்டர்லேருந்து ஃபஸ்ட்லேருந்து எடுத்துக்கோங்க. இதில் 18 19 கிட்ட வருது. நான் 20 எடுத்திருக்கேன். அப்போ மடக்கி நம்ம தைக்கும்போது கரெக்டாக இருக்கும். தென் வித்து பார்த்தீங்கன்னா 33 இருக்குது. அப்போது ரெண்டாம் மடக்கி போடும்போது 33 இருக்கும். அப்போ எவ்வளவோ 11.5 வரும் சைஸு. ஸோ நான் 12ஆகவே எடுத்திருக்கேன். இப்போது ஃபஸ்ட்டு கழுத்துக்கு 3 இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். தென் லென்த்து பார்த்திங்கன்னா 5.5 இன்ச் எடுத்திருக்கேன். இப்போது அதை வந்து ரவுண்டாக மார்க் பண்ணிவிட்டு ஷோல்ட்ரு 4 இன்ச் எடுத்திருக்கேன், அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. தென் கச்சம் பார்த்திங்கன்னா 6 இன்ச் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம ரவுண்டாக கச்ச குழி வரைஞ்சி இது மாதிரி ரவுண்டாக மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இது பேசிக்கலாக எல்லாருக்கும் தெரிஞ்சதுனால நான் ஸ்பீடாக போயிட்டுருக்கேன். இப்போ பேக் இன்ச்சு பார்த்திங்கன்னா 9 எடுத்திருக்கேன். 9 எடுத்துகிட்டு நாட்டு போடும்போது அழகாக இருக்கும். இப்போது நான் வந்து பிரின்சஸ் கட்டுக்கு வந்து இது மாதிரி டாட் வரைஞ்சிருக்கேன். உங்களோட நார்மல் சாரியோட ப்ளவுஸை கூட நீங்கள் டாட்டாக ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க, அப்போ கரெக்டாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. இப்போது எல்லாத்தையும் அளவுகளாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம சாட்டன் கிளாத்தில் எடுத்து வச்சு கட் பண்ணி எடுத்தால் போதும். அவ்வளவுதான், ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அதுக்குன்னு தனியாக நிறைய அளவுகளெல்லாம் எடுக்க வேண்டிய தேவையில்லை. நான் இப்படி தான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். நான் கரெக்டாக ஸ்டிச் பண்ணி போட்டுட்ருக்கேன். ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி. உங்களுக்கு கம்ஃபர்டபுள் இல்லைன்னா நீங்கள் உங்கள் மெத்தட்லேயே ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹேண்டு கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு 11 இன்ச்சஸ் எடுத்து மார்க் பண்ணியிருக்கேன். தென் கீழே பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். இப்போ இந்த அளவுகளை வரைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா கட் பண்ணி எடுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போது லைனிங் கிளாத்லேயும் இப்போது சாட்டின் கிளாத்தில் நம்ம இதை பீஸ் எடுத்து வச்சு 1 இன்ச்சு தள்ளியே வெட்டிக்கோங்க. எந்த கிளாத்தில் நீங்கள் கட் பண்ணாலும் லைனிங் கிளாத்து 1 இன்ச்சு இப்படி கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் பர்ஃபெக்டாக இருக்கும். தென் ஐயூக்கு பட்டிக்கு 2 பீஸ் இது மாதிரி கட் பண்ணியிருக்கேன். 1.5 இன்ச்சு தென் 3 இன்ச்சஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஐயூக்கு பட்டிக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து எந்த ஷாப்லேருந்து இந்த ட்ரெஸ் எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா பாறசாலா எங்கள் வீட்டு பக்கம் தான் இருக்குது. ஸோ அங்கேருந்து தான் ட்ரெஸ்ஸு எடுத்திருக்கேன். மார்த்தாண்டம் தான் ரெகுலராக போவேன். அங்கே வந்து இங்கே வாங்குறத விட ரேட்டுக்கு அதிகம். ஸோ உங்களுக்கு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க.
இப்போது நான் வந்து ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறேன். நான் ஃபஸ்ட்டு வந்து கிராஸ் பீஸு ஸ்கர்ட்டில் வந்து கட் பண்ணி எடுத்தேன் பார்த்தீங்களா, அதை வந்து ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நம்ம மடக்கி அடிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதுக்கு வேறு லைனிங் வைக்கல, ஜஸ்ட்டு நெட்டு கிளாத்தும் சாட்டின் கிளாத்தும். அப்புறமா இப்படி நீங்கள் ஸ்டிச் பண்ணால் உள்ள அடி வந்து இன்ஸ்கர்ட்டு நம்ம கண்டிப்பாக போடணும். இல்லைன்னா அது நம்ம நிழலில் போகும்போது கண்ணாடி மாதிரி தெரியும், டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும். எல்லார்கிட்டேயும் நார்மலாக நம்ம சாரிக்கு வேர் பண்ணுற இன்ஸ்கர்ட் இருக்குன்னு தானே, ஸோ அதை நீங்கள் வேர் பண்ணிக்கோங்க. இல்லை எனக்கு லைனிங் அட்டாச் பண்ணணும் அப்படிங்கிறவங்க தனியாக லைனிங் எடுத்து கூட நீங்கள் அட்டாச் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா அது நம்ம ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணியாச்சு கிராஸ் பீஸை. இப்போ மேலே ஒரு அமுக்கு தையல் கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா தூக்கி பிடிச்சிட்டு நிற்கும். ஸோ இதை வந்து அமுக்கு தையல் கொடுத்ததுக்கப்புறமா நம்ம ஸ்கர்ட்டுக்கு நீங்கள் இது மாதிரி மடக்கி தைச்சிக்கோங்க. மடக்கி தைக்கிறதுக்கு உங்களுக்கு வரலை அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு லைன் வந்து ஒரு மடிப்பு மடித்து ஃபுல்லாக அடிச்சுக்கோங்க. நான் ஸ்டார்டிங் டைமில் அப்படி தான் அடிப்பேன். டபுளாக இப்படி மடக்கி அடிக்க எனக்கு வராது. ஸோ ஒரு வாட்டி அடித்ததுக்கப்புறமா திரும்ப அடுத்த மடக்கு கொடுத்து அடுத்து அடிச்சுக்கோங்க. அப்போ கிளியராக உங்களுக்கு வரும். இப்போ ஃபுல்லாக அடித்தாச்சு. அடித்ததுக்கப்புறமா நெட்டு கிளாத்தையும் சாட்டனையும் இது மாதிரி அட்டாச் பண்ணிக்கோங்க. இப்போது அட்டாச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம நாடா போடுறதுக்குள்ளே அந்த பட்டி அடிக்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா 3 இன்ச்சஸில் இது மாதிரி கிராஸ் பீஸ் எடுத்திருக்கேன். இதை இப்போது நீங்கள் சிம்பிளாக இது மாதிரி மடித்து மேலே வச்சு அடிச்சுக்கோங்க. மேலே வச்சு வேணாலும் அடிக்கலாம், கீழே வச்சு வேணாலும் அடிக்கலாம். கிளாத்தை நீங்கள் கரெக்டாக உங்களுக்கு எது வசதியோ அப்படியே அடிச்சுக்கோங்க. இது மாதிரி அடித்ததுக்கப்புறமா நம்ம நாடா போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். கிட்டி குட்டிக்கு நான் ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணும்போதே நான் நிறைய நாடாஸ் வந்து ஸ்டிச் இந்த கிளாத்லேயே ஸ்டிச் பண்ணேன். லெஹங்காய்க்கு பார்த்திங்கன்னா நீங்கள் சர்டனில் இந்த கிளாத்லேயே நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா நம்ம சைடு கெட்டுறப்போ அதை வந்து டெசலாக மேக் பண்ணி சைடில் போடலாம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கேன். நான் பேபிக்கும் அதே மாதிரி தான் ஸ்டிச் பண்ணேன். இப்போ இதை ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ணிவிட்டு பாருங்கள் நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன் அப்படிங்கிறத. நான் வந்து சாட்டனில் வந்து சின்னதாக பைப்பிங் கொடுத்து நம்ம பேக் ரோப்புக்கெல்லாம் ஸ்டிச் பண்ணுவோம் தெரியுமா, அது மாதிரி நாடா டைப்பில் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டேன். இப்போது ஸ்டிச் பண்ணி எடுத்ததை பார்த்திங்கன்னா நம்ம இது மாதிரி ஒரு சேஃப்டி பின் யூஸ் பண்ணி இது மாதிரி உள்ளாடி கோத்து எடுத்துக்கோங்க. இப்போ லெந்தாக கொஞ்சம் நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா இது மாதிரி ஸ்கொயர் டைப்பில் நீங்கள் அடித்து எடுத்து கிளாத்தை வந்து இது மாதிரி கட் பண்ணி அடித்து எடுத்துக்கோங்க. இப்போது டெசல் அழகாக க்ரியேட் பண்ணியாச்சு. இதில் வேணால் நிறைய டெசல் நீங்கள் உங்களுக்கு போடலாம். இது மாதிரி நான் என்ன தைக்கிற இதை வந்து நீங்கள் நிறைய போடலாம். நான் சிம்பிளாக போதும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டே ரெண்டு தான் ரெண்டு சைடும் ஸ்டிச் பண்ணேன். இந்த மெத்தடை நீங்கள் நார்மல் சாரிக்கு கட்டுற இன்ஸ்கர்ட்டில் கூட ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஒரு சைடு பிடிச்சி இழுக்கும்போது இன்னொரு சைடு வந்துடும். ஸோ இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நம்ம சம்டைம்ஸ் அவசரமாக இழுக்கும்போது கூட வராது.
இப்போது இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. தென் இந்த ஷர்ட்டில் நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்தால் இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி முடிச்சு போட்டு திரும்பவும் அகைன் ஒரு முடிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம இழுக்கும்போது நல்லா அது உருவி வந்துடும், அப்புறமா இடுப்பில் நிற்காது ஸ்கர்ட்டு. ஸோ இதே மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போது ஃபுல்லாக ஸ்கர்ட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன். ரொம்ப ஈஸி ஸ்கர்ட்டு ஸ்டிச் பண்ணுறது. லெஹங்காயோட டாப் இனி ஸ்டிச் பண்ணணும். இப்போது டாப்புக்கு வந்து ஃபஸ்ட்டு ஹேண்டை தான் நான் எப்போவுமே ஸ்டிச் பண்ணி எடுப்பேன். ஃபஸ்ட்டு ஹேண்டை இது மாதிரி நார்மல் ஸ்டிச்சு கொடுத்து அதை வந்து அமுக்கு தையல் கொடுத்து எடுத்துக்கோங்க. வளவளப்பான பகுதி ஷர்ட்டில் வந்து நீங்கள் பார்த்து தான் ஸ்டிச் பண்ணணும். அதை கொஞ்சம் நீங்கள் கவனமாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போது ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா பார்த்தீங்களா, சாட்டன் வந்து நம்ம அதிகமாக எடுத்தால் மட்டும்தான் இது மாதிரி கரெக்டான ஷேப்பில் கை கிடைக்கும். இல்லைன்னா ஒரு சைடு வந்து சாட்டன் இருக்காது. ஸோ நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கோங்க. நெட்டு கிளாத்துக்கு எப்போவுமே இப்படி ஸ்டிச் பண்ணால் பெட்டராக இருக்கும். ஏன் இல்லைன்னா நீங்கள் அங்கங்கே பின் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ கழுத்தும் சேம் வே தான் சிசர் கட் கொடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்க போகிறோம். இதே மாதிரி தான் பேக் நெக்கும் நான் ஸ்டிச் பண்ணி எடுக்க போகிறேன். பேக் நெக்கையும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க, ஃப்ரண்ட் நெக்கையும் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போது பேக்குக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஐயோக்கு பட்டி ஸ்டிச் பண்ணுறதை வந்து இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா மடக்கி கட் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து நார்மல் ப்ளவுஸ் என்னோடய டாட்டை வந்து நார்மல் ப்ளவுஸோட டாட்டை தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ உங்களுக்கு தெரியும், ஷோல்டர்லேருந்து நேரே கீழே இது மாதிரி ஒரு டாட் வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறமா அதை வந்து கட் பண்ணி எடுத்தால் போதும். இதுக்குன்னு நீங்கள் தனியாக வரைஞ்சி தனியாக தச்சு நிறைய டைமும் வேஸ்ட் ஆகும். ஸோ இந்த மெத்தட் ஈஸி தான். ஆனால் நீங்கள் இதில் பின் பண்ணால் போதும். பின் பண்ணி கரெக்டாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம இதை வந்து நம்ம ஆல்ரெடியே பண்ணுவோம். எப்போது லைனிங் கட் பண்ணும்போதே நம்ம பண்ணுவோம். சாட்டினில் நீங்கள் கட் பண்ணி திரும்ப நெட்டு கிளாத்தில் கட் பண்ணி அதை தச்சு மறைச்சி அது டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஈஸியாக கட் பண்ணி ஈஸியாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு தான் நான் இப்படி ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நீங்கள் இதில் ஒரு பின் பண்ணி நீங்கள் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு விலகாது நெட்டு கிளாத்து. நான் வந்து அப்படியே அடித்தேன். இதில் வந்து ஃபீடிங் ட்ரெஸ்ஸாக நான் டாப் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு வேண்டி தான் இப்படி நான் ஸ்டிச் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு பிரின்சஸ் கட் மாடலில் வேணும்னா கூட இப்படி ஸ்டிச் பண்ணிக்கிடலாம். என்னோட செகண்ட் பேபிக்கு 4 மந்த் தான் ஆகுது, ஃபீட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பேபிக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு வேண்டி ஃபங்க்ஷன் போகிறப்போ எங்கே போனாலும் ஃபீட் பண்ணணும். ஸோ இது வந்து ஈஸி வே. அதனால் நான் வந்து இது மாதிரி சிப் வச்சுருக்கேன். சேம் கலர் சிப் வாங்கிக்கோங்க. சிப்பு வைக்காதவங்க நார்மலாக ஜாயின் பண்ணால் போதும். பிரின்சஸ் கட் மாடலில் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ பிரின்சஸ் கட் வேணாம் அப்படிங்கிறவங்க நீங்கள் நார்மலாக கூட ஸ்டிச் பண்ணலாம். இப்போ கட் பண்ண இடத்துல நீங்கள் கட் பண்ண வேண்டாம், ஜஸ்ட்டு டாட் மட்டும் பிடிச்சா போதும். இப்போ சிப்பு பார்த்திங்கன்னா நான் எப்படி அடிக்கிறேன்னா இது மாதிரி மறைச்சி வச்சுக்கோங்க. இதில் வந்து சீக்ரெட் சிப்பாகும் நான் ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி மிஷினில் வந்து நம்ம ஃபூட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சிங்கிள் ஃபூட்டாக மாற்றிக்கோங்க. மாற்றினதுக்கப்புறமா அடித்தா பர்ஃபெக்டாக வரும். இப்போ நீட்டாக அடித்து எடுத்ததுக்கப்புறமா ஒரு சைடு அடித்தாச்சு. இப்போ அடுத்த சைடுக்கு பார்த்தீங்கன்னா கிளாத்தை இது மாதிரி மறைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது சிப்பை வந்து அடுத்த சைடும் ஸ்டிச் பண்ண போகிறோம். நான் இதை வந்து கஷ குழியிலேருந்து தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அப்போ உங்களுக்கு கரெக்டாக அளவு கரெக்டாக இருக்கும். அப்புறமா டாப்புக்கு எண்டு வரை ஸ்டிச் பண்ண வேண்டிய தேவை கிடையாது. இப்போது சிங்கிள் ஃபூட்டில் தான் நான் ஸ்டிச் பண்ணுறேன். தென் ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமா அந்த சிப்போட அந்த லைன் வந்து தெரியாமல் இருக்கிறதுக்கு கிளாத்தை வந்து கொஞ்சமாக தூக்கி இது மாதிரி விட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போது உங்களுக்கு சிப்பு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கிறதே தெரியாது. ரொம்ப ஈஸி தான். ஃபஸ்ட் டைம் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறப்ப கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். இப்போ கீழே டாப்புக்கு எண்டு வரை நம்ம ஸ்டிச் பண்ணலை பார்த்தீங்களா? அப்போது அந்த இடத்த வந்து ஜாயின் பண்ணுங்கள் இது மாதிரி. அதுவும் சின்னதாக ஒரு மடிப்பு மடித்து இது மாதிரி ஸ்டிச் பண்ணால் போதும், ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். இப்போது சிப்புக்கு கிட்ட டபுள் ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. ஏன்னா சிப்பு வந்து கலந்து வந்துடாமல் இருக்கிறதுக்கு அதில் மட்டும் நீங்கள் டபுள் ஸ்டிச் கொடுத்து எடுத்துக்கோங்க, ஃப்ரண்ட் பேக்குன்னு. அப்போது கரெக்டாக உங்களுக்கு ஃபினிஷிங் சிப்புக்கும் கிடைக்கும், உங்களை ட்ரெஸ்ஸுக்கும் கரெக்டாக ஃபினிஷிங் வரும். இப்போது ஐயூக்கு பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்கு பேக்கில் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கட் பண்ணுற டைமு கரண்டு போயிடுச்சு. நான் கட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், கட் பண்ணதுக்கப்புறமா இது மாதிரி ஒரு ஸ்டிச் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நெட்டு கிளாத்தும் சாட்டினும் விலகாமல் இருக்கும். தென் அடித்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஐயூக்கு பட்டிக்கு ஸ்டிச் பண்ணலாம். ஃபஸ்ட்டு 1.5 இன்ச்சஸ் பட்டியை வந்து இது மாதிரி மடக்கி அடிச்சுக்கோங்க. அடித்ததுக்கப்புறமா திரும்ப அமுக்கு தையல் கொடுத்துக்கோங்க. அமுக்கு தையல் கொடுத்ததுக்கப்புறமா ரெண்டாக மடித்து பேக் சைடு இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுங்க. இப்போது இதில் தான் நம்ம ஐயூக்கு வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். Then next side பார்த்திங்கன்னா நம்ம இது மாதிரி மடித்து பேக் சைடு வச்சு சேட்டினுக்கு கிளாத்தில் வச்சு அந்த லைனிங் கிளாத்தில் வச்சு நீங்கள் அடித்து முன் பக்கமாக மறைச்சி எடுக்கணும். மறைச்சி எடுத்து இது மாதிரி ஐயூக்கை லாக் பண்ணுறதுக்கு இது மாதிரி ஸ்டிச் பண்ணுங்கள். இது மாதிரி ஸ்டிச் பண்ண தெரியாதவங்க நீங்கள் ஐயூக்கு வந்து கட்டுறதுக்குள்ளே அந்த ஐ ஹூக்கை வந்து கட்டி கூட எடுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ஷோல்டரை ஜாயின் பண்ணால் போதும். ஷோல்டரை ஜாயின் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கே தெரியும் நம்ம கை ஸ்லீவை வந்து ஜாயின் பண்ணுவோம். ஸ்லீவை அட்டாச் பண்ணதுக்கப்புறமா ரொம்ப ஈஸி தான். நம்ம ஃபுல்லாக ஜாயின் பண்ணதுக்கப்புறமா நம்மளை ஷேப்புக்கு வந்து அடித்து எடுத்தால் போதும். ஈஸியாக ஒரு லெஹங்கா நம்ம ஸ்டிச் பண்ணியாச்சு. ஃபீடிங் குர்த்தியாக நீங்கள் ஸ்டிச் பண்ணுறவங்க சேம் வேல நம்ம ஸ்கர்ட்டு தனியாக ஸ்டிச் பண்ணோம். அதை வந்து நீங்கள் இந்த பாட்டம் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்க தெரியுமா, அதோட அட்டாச் பண்ணால் போதும். இதோட எங்களோட அவுட்ஃபிட் இப்படி தான் இருந்து எங்கள் அக்கா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நான் ஈஸியாக வந்து இந்த ட்ரெஸ்ஸை வந்து ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணிட்டேன். கிட்டி குட்டியாக பர்த்டேக்கு நான் ஸ்டிச் பண்ண நினச்சேன். ஸோ அங்கே வந்து வேர் பண்ணியாச்சு. உங்களுக்கு இது மாதிரி ஸ்டிச் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னோடய நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும்னு நம்புறேன். அப்படியே இந்த வீடியோக்கு லைக்கை போட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.